வணக்கம், திண்டுக்கல் real estate. வாங்க இடத்த பார்ப்போம். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் batlagundu NHலிருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருது. இது வந்து நல்லா ஒரு சமதளமாக இருக்கக்கூடிய அருமையான செம்மண் பூமி. மொத்தம் 5 ஏக்கர், கொஞ்சம் கூடுதலாகவே நமக்கு இடம் இருக்குது. இதில் வந்து கிணறு இருக்குது, இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதே போல் நம்ம வந்து ஒரு போர் போட்டு தென்னை மர விவசாயம், அதே மாதிரி நெல்லி, சப்போட்டா போன்ற விவசாயம் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயும் தென்னை மரம் இருக்குது. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எடுக்கலை. ரெக்கார்டு கிளியராக இருக்கக்கூடிய அருமையான பட்டா நிலம் இது. இது வந்து ஒரு ஊரை சார்ந்து இருக்கக்கூடிய இடமா இருக்கிறனால நமக்கு வந்து எல்லா வசதிக்கும் ஏற்றது. பிற்காலத்தில் நம்ம இங்கேயே குடியிருந்துக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ரெட் சாயில் லேண்டு. இது வந்து மண்பாதை வசதி தான், திரும்பியும் சொல்கிறோம். 500 மீட்ரு நம்ம ரோட்டிலேருந்து மண்பாதை வசதியில் தான் வரணும். கார் எல்லாமே போகும். இன்றைக்கி நிலவரப்படி வந்து ரேட்டெல்லாம் கூடிருச்சு. 12 லட்சம்ன்றதே கம்மி தான். விவசாய நிலங்கள்லாம் வந்து சமீப காலமாக வந்து விலை கூடிருச்சு. காரணம் என்னென்னா, விற்கிறவங்க குறைவு, வாங்குறவங்க அதிகம். அதனால தான். மற்றபடி ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் வந்து விவசாய நிலங்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கிறனால இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னா எங்களை அழைங்க. சப்போஸ் கிடைக்காட்டி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதோ ஒரு நிலம் நீங்கள் வாங்கக்கூடிய நிலமாக வந்துடும். நன்றி.